வணக்கம். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார பலன்கள் பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களோட வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள் வலுப்பெற்று எல்லாத்துலேயுமே வருமானம் கிடைக்கிற வாரமாக இது இருக்கும். குறிப்பிட்ட சிலருக்கு எடுக்கும் முயற்சிகள் யாவும் பரம்பொருளோட அருளால் சுலபமாக முடிஞ்சு நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இது நல்ல வாரம். Stationery, book stall, hotel, lodge போன்ற தொழில் செய்பவர்களுக்கும் அக்கவுண்ட், ஆடிட்டர், சாஃப்ட்வேர் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றமாக இருக்கும். இரண்டில் செவ்வாய் வலுவோடு இருக்கிறதுனால கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. எந்த ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடியும் யோசித்து பேசுறது நன்மை தரும். குறிப்பாக வேலை செய்கிற இடங்களில் நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. வெளிநாட்டு விசா எதிர்பார்த்துருந்தவங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர் நன்மை பெறுவார்கள். தாயார் வழியில் நல்ல விஷயங்களும் அம்மாவின் மூலம் ஆதாயங்களும் இருக்கும். விவசாயிகள், மக்கள் பிரதிநிதிகள், மாணவர்கள் போன்றவருக்கு வார முற்பகுதியில் சுமாரான பலன்களும் பிற்பகுதியில் நல்ல பலன்களும் இருக்கும். கலைஞர்களுக்கு இது நல்ல வாரமாக அமையும். பெண்களுக்கு அலுவலகங்களில் இருக்கும் தொந்தரவுகள் குறைய ஆரம்பிக்கும். இதுவரை நடந்து வந்த எதிர்மறை பலன்கள் இனிமேல் இருக்காது. நாளை நீங்கள் நன்றாக இருக்க போவதற்கான வழிமுறைகள் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க துவங்கும். Thank you.